அனைவருக்கும் வணக்கம். வைணவ இலக்கியம் நம்மளுடைய பாட்செயுள் பாடத்திட்டத்தில் வைணவ இலக்கியத்தில் முதல் பாடல் ஆண்டாள் அருளிய பாசுரம் மார்கழி திங்கள் அல்லவா என்ற பாடலை நீங்கள் கேட்டிருப்பீர்கள், ப படித்தும் இருப்பீர்கள். அதனுடைய பொருளுரை, அதாவது அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வமிக்க சிறுமிகளே, இன்று மார்கழி முழு நாள் இரவு, இன்று நாம் நீராட கிளம்புவோம். ஏன் அப்படி நீராட கிளம்புவோம்னா அன்னைக்கு ஒரு நல் நன்னாள் அப்படியும், இன்னொன்று கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யக்கூடிய நந்தகோபன் நந்தகோபனும் அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறமுடையவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனை போல் பிரகாசமாக முகத்தை உடையவனுமாகிய நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரானை நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகம் நம்மை வாழ்த்தும். ஆகவே நாம் நீராட செல்வோம் என்று அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரை நோக்கி ஆண்டாள் பாடுவதாக முதல் பாடல். இரண்டாவது பாடல் நாலாயிர திவ்ய பிரபந்தம், அதுதான் வந்து வைணவ இலக்கியத்தில் இருக்கக்கூடியது. கொண்டல் வண்ணனை என்ற பாடல் பாடியவர் திருப்பாணாழ்வார். திருப்பாணாழ்வார் என்ன பாடுறாரு, அதாவது யாரை பார்த்து அப்படின்னா கண்ணபிரானை பார்த்து பாடுறாரு. அதாவது விஷ்ணு, பெருமாள், கண்ணபிரான், ஸ்ரீமன் நாராயணன் எல்லாமே ஒரே பேர் தான். அவரை தான் நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கோம். கார்மேகம் இருக்கு இல்லையா, மேகம், கார்மேகம் போன்ற வடிவுடையவனும் கோபால குமாரனுமாய் பிறந்து வெண்ணெய் அமுது செய்த திருவாய் உடையவனும் என்னுடைய நெஞ்சை கவர்ந்தவனும் யாரு அப்படின்னு சொன்னா ஸ்ரீமன் நாராயணன். இவன் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகவும் திருவரங்கத்தில் அருள் செய்பவனுமாக இருக்கின்றவன் திருமால். அவரை நாம் அந்த அழகிய உருவத்தை, அழகிய மணவாளனை சேவித்த இந்த கண்கள் வேறெதுவும் காணாது. அதாவது அவரு திருமாலை பார்க்கிறாரு. பார்த்த உடனே அவருடைய நிறம், அவருடைய தோற்றம், அவர் எங்க வீற்றிருக்கிறாரு, இது எல்லாத்தையும் பார்த்த கண்கள் இனி வேற எதுவும் நான் பார்க்க மாட்டேன் என்று அவர் வந்து என்ன பண்றாரு சொல்லக்கூடிய பாடலாக இருக்கிறது. அடுத்து வந்து பெரியாழ்வார் பாடுறாரு. பெரியாழ்வார் வந்து இது வந்து பிள்ளைத்தமிழுக்கு எடுத்துக்காட்டான ஒரு பாட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிற்றிலக்கியமான பிள்ளைத்தமிழ்ல பெரியாழ்வார் வந்து கண்ணபிரானை குழந்தையாக பாவித்து பாடக்கூடிய பாட்டு. அப்ப குழந்தைன்னா தாலாட்டு பாடல் இல்லையா, குழந்தைய தாலாட்டுற மாதிரி. அப்ப தொட்டில்ல இருக்கிற குழந்தைக்கு தாலாட்டு பாடுவது. தொட்டில்னா அப்போ மூணு கால் இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி பாடக்கூடிய பாட்டு. அந்த தொட்டிலை யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா பிரம்மதேவனே விருப்பற்று கொடுத்தாங்களாம். அந்த அந்த தொட்டில் எப்படிப்பட்ட தொட்டில் அப்படின்னு சொன்னா, மாணிக்க கற்கள் இருக்கு இல்லையா, மாணிக்கங்களை இருபுறமும் கட்டி இடையில் வைரங்களை கட்டி மாற்று மறு இல்லாத, அதாவது எந்த கலப்படமும் இல்லாம இருக்கின்ற பொன்னாலான செய்த அந்த தொட்டிலை பிரம்மதேவன் வணங்கினான். அந்த பிரம்மதேவன் வணங்கின யாரு அப்படின்னா குள்ள உருவமான, அதாவது வாமன உருவெடுத்த ஆஹ் வள்ளலே தாளேலோ. அதே மாதிரி ஆஹ் இந்த உலகத்தை எல்லாம் ஓங்கி உயர்ந்த உலகத்தை அளந்தவனே தாளேலோ அப்படின்னு சொல்லிட்டு, தாளேலோன்றது ஆறாரோ ஆரிரரோன்னு பாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தாளேலோ தாளேலோ அப்படின்னு வந்து பாடுறாரு. அதனால மாணிக்கங்கள் இருபுறமும் கட்டி நடுவுல வைரமும் கட்டி தங்கத்திலே செய்யப்பட்ட தொட்டில்ல ஆஹ் இறைவன் படுத்திருக்கிறார், அதாவது கண்ணபிரான் படுத்திருக்கிறாரு. அது யார் அப்படின்னா வாமன உருவம் எடுத்து இந்த உலகத்தையே அளந்த ஓங்கி உலகளந்த பெருமாளை தாளேலோ தாளேலோ அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. அடுத்து வந்து பேயாழ்வார். இது வந்து பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அப்படி இல்லையா. பொய்கையாழ்வாரும் பூதத்தாழ்வாரும் வந்து இறைவனை வந்து இந்த உலகம் அகலாகவும் அப்படின்னு சொல்லி மனது வந்து அகலாகும்னு சொல்லி ரெண்டு பேர் பாடுறாங்க. இவங்க இவர் வந்து பேயாழ்வார் வந்து இறைவனை பார்த்த உடனே பாடக்கூடிய பாட்டு திருக்கண்டேன் பொன்மையை கண்டேன் அப்படின்னு பாடுறாரு. அதாவது ஒருத்தர் நம்ம பார்த்த உடனே அவர் நல்லவரா கெட்டவரான்னு சொல்றோம்ல, பார்த்த கண்கள் எப்படி இருக்கு அழகா இருக்காங்கன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இவர் பாடுறாரு. இன்று என்னுடைய கடல் போன்ற இந்த கடல் நிறம், கடல் நீரை எல்லாம் மேகமாக திரண்டு இருந்தால் எந்த மாதிரி வண்ணத்துல இருக்குமோ, கருநிறத்துல இருக்குமோ அப்படிப்பட்ட கருநிறம். அதாவது திருக்கண்டேன் அப்படின்னு சொன்னா திருமகளை கண்டேன். அதே மாதிரி திருமகளோடு இருக்கின்ற, திருமகள்னா லக்ஷ்மி, லக்ஷ்மியும் விஷ்ணுவுமாக இருக்கின்ற அந்த உருவத்தை பார்த்துட்டு சொல்றாரு, என்னுடைய கடல் போன்ற வண்ணமுடைய பெருமானிடத்தில் பெரிய பிராட்டியை சேவிக்க பெற்றேன். பெரிய பிராட்டினா கலைமகள். அழகிய திருமேனியை சேவிக்க பெற்றேன். சூரியன் போன்ற அழகிய ஒளியை கண்டேன். இந்த யுத்த பூமியில் சீறி எழுகின்ற சுதர்சன சக்கரத்தை ஒரு கையிலேயும் மறு கையில் பாஞ்சன்யமாக பாஞ்சசன்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கினை ஒரு புறமும் வைத்துக் கொண்டுள்ளார். ஒரு பக்கம் சங்கு, ஒரு பக்கம் சக்கரம். இதை வைத்துக் கொண்டிருக்கின்ற இறைவனை காண பெற்ற இந்த கண்கள் வேற எதையும் காணாது அப்படின்னு சொல்லி இவ்வளோ அந்த இறைவனுடைய அழகினை வர்ணிக்கிறாரு பேயாழ்வார். அடுத்து வந்து நான்கு பாட்டு. இந்த நான்கு பாடலையுமே வந்து அதாவது முதல் பாடல் ஆண்டாள் பாடியது. ஆண்டாள் வந்து என்ன பாடுறாங்க அப்படின்னு சொன்னா, அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே நம்ம நீராட போவோம் அப்படின்னு பாடுறாங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னுடைய பெருமாளை வந்து நான் பார்த்தேன், அவருடைய சே அவருடைய அழகினை கண்டேன், அவருடைய உருவம் சங்கு சக்கரனை வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த உருவத்தை கண்டேன் அப்படின்னு பாடுறாரு. மூணாவது வந்து தாளேலோ தொட்டில் கட்டி பாடக்கூடிய பாடலாக இருக்கின்றது. நான்காவது வந்து அவருடைய